பாண்டியனும் தனிப்புள்ளி இருந்த சாசனாய் உன் குடும்ப வளமே உங்கள் ஞான உன் குடும்ப வளமே நாளும் புரிவாய். மண்மலக்கும் பாமுழுதும் பலநூறான பாமலக்கும் பாவனும் கற்ற போன காலத்தால் இடத்தால் உன்னை காரணா சக்தி தன்னை கோலத்தால் சக்தி யார் செயலோட கோட்டை கொண்டாய். ஆழத்தை ஒன்றாக்கும் ஆதிபர சக்தியாக கோலத்தால் தாயை கண்டு கருவினை மறைப்போம் போற்றி.
நீங்க டோக்கன்ல நீங்க வாங்க. டோக்கன் யார் வாங்க? நீங்க தான் டோக்கன் வாங்க போறீங்களா? நீங்க எடுத்துட்டு வந்தீங்களா? ரைட்டு ரைட்டு, பார்த்து வாங்க. ஒரே ஆளா வாங்கி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி தாட்சாயணி.
இப்படி வந்துருங்கம்மா, சுத்தி போவாங்களா? நேரா போனா இவங்க நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா போனா லேட் ஆயிடும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சார் என்ன இது? நீங்க உங்களுக்கு ஒரு ப்ரொஃபார்மா இருக்கு, உங்களுக்கு ஒரு ப்ரொஃபார்மா இருக்கு.
அதை பார்த்து நான் என்ன பண்றது?
வாங்க சார், நீங்க
எதுவுமே இல்லை சார். இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, நான் எப்படி போடுறது? மா மூவா ஒன்றா அது பண்ண முடியாது. வரவு செலவு கணக்கு ஏன் சொல்லிக்கிறாங்க? இன்னும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கணக்கே துவக்கல, எப்படி வரவு செலவு கணக்கு?
அதை விட்டுட்டு வரவு செலவு சப்மிட் பண்ணிட்டோமே ஒன்னா ஒருங்கிணைங்க. ஆமன் போடுங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு தான் போடுங்க.
அதை பார்த்து குத்துலாமா சர்டிஃபிகேட்
முடியும்.
குத்துட்டு நம்ம வரலாம் இங்க அது வாங்கி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அண்ணா வாண்ணா, உள்ள உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஏழு மலை அண்ணா சீனிவாசன், அண்ணா சண்முகம், ஓம் சக்தி சண்முகம்.
வர சொல்லுண்ணா. அண்ணா எம்எல்ஏ நீ வேணாம். சீனிவாசன், செங்கல்பட்டு மாவட்டம். சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க. சீனிவாசன், சீனிவாசன், நீ வாங்க. சீனிவாசன் அண்ணா வாண்ணா. அண்ணா பழனி அண்ணா, முன்னாடி போங்க. பழனி அண்ணா, அண்ணா. ஓம் சக்தி. ஒருவடி சரணம், திருவடி சரணம். அருட்பெரு அடிகளாருடைய உள்ளாசாலும் அன்னை ஆதிபராசக்தி பேரருளாலும் நமது காஞ்சிபுரத்துல இன்றைக்கு வஞ்சிக்கலைய பால்குட தேசபக்தி ஊர்வலம் நடைபெறுகிறது. அதை துவக்கி வைப்பதற்காக நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் திரு தேவேந்திரன் அவர்களும், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் திரு வேல் அவர்களும், செங்கல்பட்டு மாவட்ட பொருளாளர் சிறப்பு செய்தல். ஓம் சக்தி. நம்முடைய சக்தி கமலம்மாள் அவர்களுக்கு சக்தி திருமதி அஞ்சலி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் சக்தி திரு தேவேந்திரன் அவர்களுக்கு சக்தி சுந்தரமூர்த்தி உப தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சக்தி திரு வேல் அவர்களுக்கு சக்தி திரு சுந்தரமூர்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சுகுமார், சுகுமார், சுகுமார்.
இல்ல இல்ல உக்கா, அவங்க உட்கார உடம்பு சரியில்லை. ஏங்க அவ்வளவு வெயிட் தூக்குங்களா? ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பால் யாராவது ரெண்டு மகளிர் பால் ரெண்டு பேரு ரெண்டு பேரா ஒருத்தர் அனுப்பு.
அண்ணா அண்ணா கஷ்டமாலேனா அண்ணா கஷ்டமாலேனா அண்ணா கஷ்டமாலேனா.
அனுமன் தாங்க அங்கதன் உடை வாங்கி எந்த பரதன் வெண்குடை கவிழ்த்தண்ணா. இந்த அற்புதமான காஞ்சிபுரம் நூத்தி எட்டு திவ்ய தேசத்திலே கொடை அழகு என்று சொல்வார்கள். இந்த காஞ்சி வரதர் கொடை அழகு, அவர் வர அழகு பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குமா. ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் நடை அழகு, திருப்பதி பெருமாள் வண்ண வண்ண உடை அழகு, மேல்கோட்டை நாராயண பெருமாள் வழியில் முடி அழகு.
யார் கொடுத்தாங்கன்னு கேட்டா
மருவூரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. கருத்தரிக்கும் முன்பிருந்தே கன்னியால் அருளை பெற்றாய், உருத்தரிக்கும் முன்பிருந்தே உத்தமியால் உறவை பெற்றாய், அருத்தரிக்கும் முன்பிருந்தே ஓகாம்பால் உறவை பெற்றாய், திருத்தரிக்கும் மனமில்லாமல் திருமணா திருத்தே நின்றாய். முன் பிறவி சித்தனென மொய்போலாகி மொழியின்.
ஆ இனிமே எடுத்து கொடுங்க.
ரெண்டு வரணும், டவுன் ரெண்டு வரணும், ரெண்டு பேர் வாங்க டோக்கனுக்கு.
இன்னும் வாமா, பால் பாக்கணும், பால் பாக்கணும். வாங்கம்மா, ரெண்டு பேரும் வாங்க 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 வாங்க. அப்படியே நாலு பேர் வாங்க, நாலு பேர் வாங்க, நாலு பேர் வாங்க.
கரெக்டா வாங்க.
இல்ல இனிமே கூட்டணும்.
போ போ போ. அம்மா நீ மாமா அம்மா டோக்கன். டோக்கன் வாங்கலையா? டோக்கன் வாங்கலையா? சரி, சரி, நீங்க எவ்வளவு டோக்கன் எங்க இல்ல.